அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் மார்ச் 1ஆம் தேதி முதல் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மார்ச் மாதத்தில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் மிகவும் வலுவாக 9இல் உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய சுக்கிரன் மார்ச் 4ஆம் தேதியிலிருந்து வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் இயக்கத்தில் வக்ரம் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. எனவே அவர் வக்ரகதியில் திரும்பினாலும் உச்சம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் நல்ல மாற்றம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் ஏற்கனவே நீச்சம் பெற்றிருக்கிறார். அங்கு அவர் வக்ரகதியில் திரும்பி அஷ்டமஸ்தானத்தை நோக்கி நகருகிறாருங்க. புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளுமே வக்ரகதியில் திரும்பி 9இலிருந்து அஷ்டமத்தை நோக்கி நகர்வதால் சற்று விழிப்புணர்வு மிக முக்கியமாக தேவை என்றாலும் பெரிய அளவிலான பாதிப்பு நிச்சயம் இல்லை. ஏனென்றால் இந்த வேளையில் அஷ்டம சனியின் பாதிப்பு முற்றிலுமாக திருக்கணிதத்தின்படி விலகுகிறது. எனவே இந்த தருணத்துல நல்ல மாற்றம் உறுதியாக உங்களை தேடி வரும். அதை மேலும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக சனி மார்ச் 29ஆம் தேதி முதல் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. இது முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அற்புதமான யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பாக கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது சனியின் தந்தையாக இருக்கக்கூடிய சூரியனும் மிகவும் வலுவாக இந்த வேளையில் 15ஆம் தேதிக்கு பிறகு மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு பாக்கியஸ்தானத்தில் முழுமையாக நுழைகிறார். எனவே அஷ்டம பாதிப்புகள், தடைகள், தாமதங்கள், உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள் போன்றவை முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். நல்ல மாற்றம் உறுதியாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. ஜென்மராசிக்குள் விரயத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதத்தின் இறுதியில் நுழைகிறார். இப்படி இந்த மார்ச் மாதத்தில் அதிரடியான பல கிரக மாறுதல்கள் ஏற்படக்கூடிய இந்த வேளையில் மார்ச் 29ஆம் தேதி அன்று 6 கிரகநிலைகள் சனி, ராகு, சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு லாபத்தில் இருக்கும்போது ராசியின் அதிபதியான சந்திரனும் மிக வலுவாக 9இல் இணைகிறாருங்க. 6 கிரகநிலைகள் மிக வலுவாக 9ஆம் இடத்தை வலு சேர்ப்பது அமோகமான வளர்ச்சிக்கு நிச்சயமாக அடித்தளமிடுகிறது. இந்த தருணத்தில் மிக அற்புதமான நல்ல மாற்றங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கடகராசிக்காரர்கள். இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் 12 இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட பெரிய அளவிலான நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாகவே அள்ளி கொடுக்கிறார். பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிவதோடு முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சிக்கும் மிக சிறப்பான முன்னேற்றத்திற்கும் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல காரியங்களை தடைதாமதம் இல்லாமல் ஏற்படுத்தி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சந்திரனின் அமைப்பு மிகவும் சாதகமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதைவிட ராசியின் உச்ச அதிபதியான குரு லாபஸ்தானத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் இந்த மார்ச் மாதம் முழுவதுமே வலம் வருகிறார். குரு லாபத்தில் இருப்பது உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய முதன்மையான யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான தடை தாமதம், சிக்கல், சிரமம் போன்ற அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடைதாமதமின்றி கைகூடும். எளிதில் லாப உயர்வை பெறக்கூடிய வகையிலும் குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. திட்டமிடுதலை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அற்புதமாக சந்திப்பதற்கான யோகம் குருவின் அமைப்பால் உண்டு. அதைவிட அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருந்த சனி ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் நுழைவதால் ஒன்பதில் சனி என்று சொல்லக்கூடிய இந்த தருணம் என்பது அனைத்து வகையான குடும்ப ரீதியான சிக்கல்களையும் தொழில் ரீதியான உத்தியோக ரீதியான சிக்கல்கள் அனைத்தையும் தவிடுபடியாக்கக்கூடிய முதன்மையான யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சரியாக பயன்படுத்திக் கொண்டால் சனியின் அமைப்பு ஏற்கனவே முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு ரெட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுப்பதோடு உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து சிறப்பான வளர்ச்சியையும் அற்புதமான யோகத்தையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. எதை செய்தாலும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் செய்வதால் உத்தியோக ரீதியான பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, விருப்ப இடமாறுதல் போன்ற நல்ல மாற்றம் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உங்களை வந்து சேருங்க. சனி பகவான் மிகவும் ஆதரவான ஒரு அமைப்பிற்கு மாறப்போகிறார். எனவே அனைத்து வகையான சிரமங்களும் இந்த தருணத்தில் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அனுகூலமாக பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள், கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் வீழ்ந்து மிக சிறப்பான வளர்ச்சியை பெறுவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் ராகுவும் ஒன்பதில் இருக்கிறார். வெற்றியை அள்ளி கொடுக்கக்கூடிய மூன்றில் மோட்சக்காரகரான கேதுவும் வலம் வருகிறாருங்க. எனவே நினைப்பதை காட்டிலும் காரிய தடைகள், தாமதங்கள் இந்த தருணத்தில் தவிடுபடியாவதால் உறுதியாகவே இரட்டிப்பு நன்மையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட எதிர்பாராத நல்ல மாற்றம், நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு போன்றவை மிகவும் சாதகமாக அமைவதற்கான யோகத்தை சனி, ராகு, கேது, குரு போன்ற கிரகநிலைகள் அற்புதமாக உறுதிப்படுத்துகின்றன.
மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராசியின் நீச்ச அதிபதியான செவ்வாய் அவர் விரயத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்மத்திற்குள் நுழைவது சில நல்ல மாறுதலை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே பெரிய அளவில் இருக்கக்கூடிய சவால் நிறைந்த பணிகளை சாதனையாக மாற்றுவதற்கான நல்ல யோகம் நிறைவாக இந்த வேளையில் கடகராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் வித்யாகாரகரான புதன் 9 தான் வலம் வருகிறார். எனவே நல்ல வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்கிறது. சூரியனும் அவனுடன் இணைந்திருப்பதால் அஷ்டம பாதிப்புகள் முற்றிலுமாக விலகும். இந்த தருணத்தில் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. சுக்கிரன் மிக வலுவாக உச்சம் பெற்றிருப்பதால் பல வகையில வருமான உயர்வை பெறக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வருங்க. குறிப்பாக கலைத்துறை சார்ந்த பணிகளில் வரக்கூடிய தருணம் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் வெற்றிகளை எளிதில் சந்திக்கக்கூடிய வகையிலும் நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய வகையிலும் இந்த தருணம் அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நெருக்கடிகளை சந்தித்து வந்த கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அந்த நெருக்கடிகள் விலகி தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல்வேறு வகையான காரிய தடைகள் தாமதங்கள் விலகி மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிப்பதற்கான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களை தேடி உறுதியாக வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த வேளையில் சாதகமற்ற அமைப்பு என்று சொன்னால் நிச்சயமாக அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி, சூரியன் ஆகிய இரண்டு கிரகநிலைகள் தான். எனவே இந்த வேளையில் கடகராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும், ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாறுதல்கள் இந்த மார்ச் மாதத்தில் உங்களை தேடி நிச்சயமாக வரும் கடகராசிக்காரர்களுக்கு.